Sasi அந்த ரூமில் இருப்பா. ஹலோ மேடம், இன்னைக்கு நம்ம என்ன prank பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா ஒரு ghost prank தான் பார்க்க போகிறோம். எஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப நாளாக வந்து பண்ணணும்னு வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கான டைம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் கிடச்சிருக்கு. அந்த prank வந்து இப்போ எக்ஸிக்யூட் பண்ண போகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா Sasi வீட்டில் இல்லை. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா கிருத்திகை கூப்பிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கோல்டுன்ட்டு வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போயிருக்கா. ஸோ இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடும். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு செட்டப் பண்ணி வைக்க போகிறோம். எப்படியெல்லாம் நம்ம பயமுறுத்துறோம் அப்படின்றத இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஹலோ, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 3 கேமரா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து செட் பண்ணி வச்சாச்சு. ஒரு கேமரா வந்து இங்கே ஹால்குள்ளே இருக்குது. ஏன்னா வந்து அவளோட ரியாக்ஷன், அவன் என்ன பண்ணுறான்னு ரியாக்ஷன்றதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இது உள்ளே வந்து நான் செல்ஃப்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா துணிக்கு நடுவில் வந்து வச்சிருக்கேன் நான். இதை அவ கண்டுபிடிக்கக்கூடாது. தென் வந்து பார்த்தீங்கன்னா நான் வெளியே ஒரு கேமரா வந்து நான் செட் பண்ணி வச்சிருக்கேன் நான் ஹாலில். அது இல்லாமல் என்கிட்ட ஒரு கேமரா இருக்கும். ஓகேவா, 3 கேமரா வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சாச்சு நம்ம. ஸோ உள்ளே வந்து வரதுக்காக வர்றது அவள் என்னெல்லாம் பண்ணுறான்ற ஆக்டிவிட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா ரெக்கார்டுக்காக வந்து இந்த கேமரா வச்சுருக்கோம். ஸோ வந்து அவளுக்கு என்னென்னா இப்போ ஃபோன் பண்ணி நம்ம சொல்லிடுவோம். இப்போ நம்ம வீட்டில் இல்லாத மாதிரி தான் நம்ம. ஓகே, நான் ஆக்சுவலாக வந்து வெளியே போகிற மாதிரி, அவள் வீட்டுக்கு இங்கே வரா மாதிரி. ஸோ நான் இல்லாத டைமில் என்னெல்லாம் அசம்பாவிதம் நடக்குது அப்படின்ற மாதிரி நம்ம இப்போ வந்து காட்ட போகிறோம். ஸோ அவளை வந்து செம்மையாக பயம்படுத்த போகிறோம். அதுக்கு அவள் என்ன ரியாக்ட் பண்ண போகிறா, எப்படி ரியாக்ட் பண்ண போகிறான்னு கண்டிப்பாக எனக்கு தெரியல. இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, அவளுக்கு வந்து நான் வெளியே கிளம்புறேன், இந்த மாதிரி பூட்டு போட்டு வச்சிருக்கேன் வீடு, நீ பார்த்து இருந்துக்கோ வீட்டில் அப்படின்னு சொல்ல போகிறோம். ஆனால் நம்ம வீட்டில் தான் இருக்க போகிறோம், அவளுக்கு தெரியாமல் இருக்க போகிறோம். நம்ம கால் பண்ணி இந்த மாதிரி இன்ஃபார்ம் பண்ணிப்போம். ஓகே, ஹலோ, ஏய் நான் வெளியே கிளம்புறேன். நான் ஒரு 1 hour ஆகும். சாவி வந்து பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷின் பக்கத்தில் வச்சுருக்கேன். நான் போயிட்டு வந்துடுவேன் நான். ஆமாம், நான் போயிட்டு வந்துடுறேன். நான் வந்துடும், ஒரு ஹாஃப் அன் ஹவரில் இல்லை 1 hour ஆகும், வந்துடுறேன் நான். ஓகேவா? சரி, ஓகே, நீ பார்த்து வா. ஆ சரி, வச்சுறேன். சாவி வந்து அந்த வாஷிங் மிஷின் பக்கத்தில் வச்சுருக்கேன். ஓகே, சரி, ஓகே, சரி வச்சுறேன். ஆக்சுவலாக அவகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டேன் நம்ம இந்த மாதிரி வெளியே போகிறோன்ட்டு. ஸோ இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுறேன்னு சொல்லியிருக்கா. ஸோ அந்த prank வந்து நம்ம எக்ஸிக்யூட் பண்ணுவோம். எப்படி வரப்போகுதுலாம் எனக்கு தெரியல. ஸோ சொதப்பக்கூடாது. ஸோ சொதப்பாமல் வந்து பண்ணணும், அதான் எனக்கு வந்து ஆசை. இந்த ஒரு prank வந்து அவ கண்டுபிடிக்கக்கூடாது. ஓகே, ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பூ எலுமிச்சை பழம்லாம் போட்டு பார்த்தீங்கன்னா சும்மா மந்திரம் பண்ண மாதிரி போடுறேன். இதுக்கு என்ன ரியாக்ஷன் வரும்னு தெரியல. சும்மா எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி பண்ணுறேன். இதை பார்த்து அவள் என்ன பயப்படுவாளா என்னன்னு எனக்கு தெரியல. சும்மா இது மாதிரி நான் போட்டிருக்கேன். நான் இங்கே பார்த்தீங்கன்னா எலுமிச்சை பழம் பூலாம் போட்டிருக்கேன். சும்மா பயமுத்துற மாதிரி போட்டிருக்கேன். என்ன ரியாக்ட் பண்ணுறான்னு பார்ப்போம்.
18 வயசு கீழே உள்ளவங்க, இதயம் பலவீனமானவங்க, பிரெக்னென்ட் லேடிஸ் பார்க்காதீங்க.
எங்க அவ வந்துட்டாங்க. இருங்க. அவ வந்துட்டா. இப்போ நம்ம வந்து கேமரா ஆன் பண்ணிட்டு உள்ள போய்.
என் தம்பி ரூமை லாக் பண்ணிட்டேன். இப்போ ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த ரூமில் தான் இருக்கேன். இப்போ Sasi அந்த ரூமில் இருப்பா.
You can hear me in your mind.
So என்னன்னு சொல்கிறேன்னா, இந்த ரூமுக்கு வந்தால் வர வாய்ப்பு இல்லை. வந்தாலும் பார்த்தீங்கன்னா கட்டிலில் ஒழிஞ்சிப்பேன். கதவு லாக்கில் தான் இருக்குது, மூடிட்டா. இப்போ போய் சும்மா தட்டிட்டு மட்டும் வருவோம்.
அத்தை.
டோரை சாத்திட்டா. டிவி ஆன் பண்ணி விட்ருவோம். அவ என்ன ரியாக்ட் பண்ணுறான்னு பார்ப்போம். வெயிட் பண்ணுங்க. டிவி ஆன் பண்ணிட்டு இப்போ போயிடுவோம்.
ஏன்னா நம்ம ஊருக்கு, நம்ம ரோட்டுக்கு, நம்ம வண்டி தான் சரி. TVS XL 100 நம்ம ஊரு வண்டி.
காது கேட்டுச்சா இல்லைன்னு தெரியல. வந்துட்டா.
அத்தை.
1 கிலோ பூஸ்ட் பேக்கோட நான் கையெழுத்து போட்டேன். ஒரு சிப்பை ஃப்ரீயா பெறுங்க. Boost is the secret of my energy.
Hi அக்கா, நானும் உங்களை
ரூம் ஆண்டு தான் வரா, இந்த ரூம் ஆண்டு தான் வரா. லைட் ஆஃப் பண்ணிட்டு போயிட்டாங்க வந்து. நல்ல வேளை உள்ளே பூந்துட்டேன். எல்லாம் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உள்ளே தான் இருக்கா. ஓகே இருங்க, ஃபஸ்ட்டு ரூமுக்குள்ளே போயிரு நான். ஐயோ.
Mano விளையாடுறியா நீயா?
Mano போதும் Mano, பயமா இருக்கு, குழந்தைலாம் இருக்கு.
ஏங்க நல்ல வேளை ஜஸ்ட்டு மிஸ்ஸில் தப்பிச்சேன். கிட்ட வரை வந்துட்டா கீழே குனிஞ்சு பார்க்கல. கீழே குனிஞ்சு பார்த்துருந்தானா அவ்வளோதான் கண்டிப்பாக. நல்ல வேளை கீழே குனிஞ்சு பார்க்கல தப்பிச்சேன். சரிங்க, லாஸ்ட்டாக ஒன்று ட்ரை பண்ணுவோம். இப்போ லாஸ்ட்டாக என்ன பண்ண போகிறோன்னா, டோரை வந்து நாக் பண்ணி டோரை தட்டிட்டு இப்போ வந்து டெட் பாடி மாதிரி தூங்கிடலாம். ஐயோ பெட்ஷீட் இல்லையே. சரி ஓகே, இதோ பெட்ஷீட் மாதிரி எடுத்துக்கிட்டு சும்மா டெட் பாடி மாதிரி தூங்கிடலாம். இதை போத்திக்கிட்டு என்ன ரேட் பண்ணலான்னு போவோம், முடிச்சிக்கலாம் இதோட.
யாரு சொல்லுங்க, யாருது? யாரு கேக்குறல, மரியாதையா சொல்லிடுங்க. யாரு Mano?
April fool.
என்ன நீ இப்படி பயப்படுற?
Mano உனக்கு அறிவே இல்லை Mano, எத்தனை வாட்டி Mano கேக்குறது?
சும்மா நீ ட்ரை பண்ணி பார்த்த நீ. ஓகே, பயமா இருந்ததா?
ஏய் இல்லடா, எனக்கு ஃபர்ஸ்ட்ல நீயா இருக்குமோன்னு நினைச்சேன், அத்தை யாராவது வந்த மாதிரி இருந்தது. போக போக ஒண்ணும் நடக்குது, பயந்துட்டேன்.
பயந்துட்டியா? ஐயோ, ஆக்சுவலாக வந்து நீ ஃபர்ஸ்ட் வந்த பத்தியா, அப்போ பீரோண்ட ஒளிஞ்சிட்டு இருந்தேன். ரெண்டாவது வந்த பத்தியா, அப்போ வந்து கட்டிலு கீழே ஒளிஞ்சிட்டு இருந்தேன்.
அதான் ஒரு வீடு ஃபுல்லா தேடினதுக்கு அப்புறம் எனக்கு பயம் வந்துச்சு.
பாத்தியா? வீடு ஃபுல்லாக பயம் வந்துச்சா? ஆனால் நீ என்னடி இதுக்கெல்லாம் போய் பயப்படுற? நார்மல்
ஏய் மனு, நான் குழந்தை, நான் வேற அவன் ஃபோனுக்கு சுவிட்ச் ஆஃப்ல இருந்துச்சு, அதான் வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி பயந்துட்டேன். இது பாத்திரம்லாம் உருட்டுது,
பயப்படதான் செய்வான், லேஸ் வாட்டா கேளுங்க.
லாக்லாம் பண்ணிட்டு ரூம்ல இருந்து வெளியே வரக்கூடாது, லாக்லாம் பண்ணிட்டு டக்கு டக்குனு தட்டுற சவுண்டு கேட்டுச்சு, அதான் பயந்து ஓடு.
தெரியும், நீ பயந்தாங்கோலின்னு தெரியும், ஆனால் இவ்வளோ பயடுன்னு தெரியல.
நானும் பயந்து. ஏய் Mano, யாராவது
இவன் என்ன பண்ணா? இவன் எதுவும் பண்ணலையா? அமைதியா இருந்துட்டானா?
இவன் அமைதியா சிரிக்கிறான் இவன்.
அவன் ஜாலியா அவருக்கு சிரிப்பார் அவரு. நான் அதான் சரி இன்னும் பயமுத்துல வேற மாதிரி பண்ணலாம் நினைச்சேன்.
எனக்கு என்ன
ஆனா வந்து சரி ரொம்ப பண்ணா வந்து நீ கண்டுபிடிச்சிட்டனா.
நினைச்சு யாராவது வீட்டுக்குள்ளதான் ஒளிஞ்சிட்டு ஏதாவது பண்றாங்களோன்னு பயந்தேன்.
வீட்டுக்குள்ள ஒளிஞ்சுன்னு தான் பண்ணிட்டு இருந்தேன்.
இல்லடா, வெளியில இருந்து யாராவது வருவாங்கன்னு நினைச்சேன்.
அது எப்படி நீ லாக் போட்டிருக்கல, எப்படி வரும்?
தெரியலடா, அதான் பயந்துட்டேன்.
அப்புறம் கண்டுக்கலாம் பாட்டு வாயில கை வச்சு ஜாலியாக சுத்தின்னு நினைச்சல, ஜாலியாக சுத்துறீங்களா? அவ்வளோ கஞ்சா நீங்க. 3 கேமரா வச்சிருந்தேன்ல, ஆக்சுவலாக இங்கே ஒரு கேமரா இருக்கு, இங்கே ஒரு கேமரா தெரியுதா? இங்கே ஒரு கேமரா வச்சிருந்தேன். ஆக்சுவலாக தெரியுதா கேமரா?
ஏய், ரொம்ப டூ மச் Mano இதெல்லாம்.
இங்க ஒன்று இருக்கு, வெளியே ஒன்று இருக்கு. Sasi வந்து கண்டுபிடிச்சிருவான் தான் நான் ஓரளவுக்கு எனக்கு தோணுச்சு. ஸோ ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிக்கல. Sasi
ஏய், சத்தியமா ரொம்ப பயந்துட்டேன். ஏன்னா நான் வந்துட்டு இவனை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு வெளில வந்து உள்ள வரும்போது வந்துட்டு லாக்ல இருக்கு. லாக்ல இருக்கும்போது எப்படி உள்ள இருப்பேன் எனக்கு புரியல.
அவ்வளோத்துக்கு கிரைனு பார்த்தீங்கன்னா உள்ளவே இருந்து லாக் பண்ணிட்டேன் கேட்டை மட்டும் நான். ஸோ உள்ளேருந்து லாக் பண்ணி சாவி மட்டும் எடுத்து நான் வாஷிங் மிஷின் கிட்ட வைப்பேன் நாங்கள்.
ஆமா.
ஸோ சாவி சும்மா மட்டும் அங்கே வச்சு விட்டேன் நான். அவன் நம்பிட்டான்.
ஏய், இப்போ சரியான கிரைமா இருக்கா இவன்.
சரி சரி விடு. பிராங்க் எப்படி இருந்தது? வேற லெவலா?
ஏய் மனு போ, நான் பயந்தே போய் லாஸ்ட் ரொம்ப பயந்துட்டேன்.
இந்த எலுமிச்சப்பழம் எங்கடி பூ எலுமிச்சப்பழம் போட்டேன்னு
ஏய் நானே ஆமா இதோ அங்க வச்சிருக்கேன். நான் ஃபர்ஸ்ட் நினைச்சு சும்மா என்ன இது இப்ப வெறுப்பேத்துறதுக்கோ இது பண்றதுக்கோ பயம் கொடுத்தேன்னு நினைச்சு நீ வச்சு போனேன்னு நினைச்சேன்.
எடுத்து போட்டியா? என்ன நினைச்ச? இல்ல இந்த சூனியம் இந்த மந்திரம்லாம் பண்ணாங்களா? ஸோ அதனால தான் இந்த எலுமிச்சப்பழம் பூலாம் சும்மா அட்மாஸ்பியரை போட்டு விட்டேன். நீ என்ன நினைச்ச?
நான் நினைச்சேன் என்னடா டக்குனு பார்த்து யாரு இதெல்லாம் பண்ண, அதுக்கப்புறம் நினைச்சேன் நீ இவன் தான் இந்த மாதிரி கிறுக்குத்தனம்லாம் பண்ணுவான் அப்பப்போ, சரி நீ தான் பண்ண நினைச்சேன்.
நான் தான் பண்ணேன், ஆனா பைடு நினைச்சு பண்ணேன், பைப்பு இல்லையோ.
அதுக்கு பயப்படல வெளியில. அதுக்கப்புறம் டிவி ஆனதுக்கெல்லாம் பயந்துட்டேன் ரொம்ப. இந்த அளவுக்குலாம் யோசிக்கல, ரூமு கதவெல்லாம் பூட்டி இந்த அளவுக்குலாம் நான் யோசிக்கல.
எப்படி வேற லெவலா? நீ என்ன நினைச்ச அதெல்லாம் பண்ணும்போது?
பயந்துட்டேன், யாரோ வீட்டுக்குள்ள யாரும் நமக்கு தெரியாம யாரோ ஒளிஞ்சிட்டு இருக்காங்க போல.
சரி அப்போ பேயெல்லாம் வரும்னு நினைக்கலையா?
கத்திய பேய் இருந்துச்சு.
ஸோ இன்னும் பண்ணலாம் நினைச்சேன். சரி வேணாம் இது வரையும் போதும்னு விட்டேன். சரி ஓகே பாவம் பார்த்து விட்டேன்.
ஏய் போ Mano, ஐயோ போ.
என்ன சொல்லுவோம்,
இதுவே எனக்கு ஒரு வாரத்துக்கான இருப்பதா இருக்குது.
இந்த prank எப்படி தரமா இருந்ததா இல்லை ஓரளவுக்கு பண்ணனா எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்க. Sasi பயந்ததை வச்சு நீங்களும் அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா தனியாக வீட்டில் இருந்தால் பயப்படாதீங்க. அமானுஷ்யமும் வேற எதுவுமே இல்லை. இந்த மாதிரி வேற யாருன்னா சும்மா பயமுத்தாங்களே தவிர வேற எதுவுமே இல்லை. அமானுஷ்யம்லாம் எதுவுமே இல்லை.
போ.
நான் அதுக்கெல்லாம் பயப்படாத, ஓகேவா? Sorry okay.
எனக்கு அந்த இது இன்னமும் மைண்ட்லயே இருக்கு. அந்த சோஃபால உட்காந்துட்டு பயன்படுத்துறது டக்குன்னு எந்திரிச்சோன்னு பயந்துட்டேன்.
டப்புன்னு பயந்துட்டாங்களா எழுந்துச்சோன்னு. இதோட நம்ம நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். நான் ரொம்ப நாள் கழிச்சு prank பண்ணேன். Sasi வந்து இந்த மாதிரி ghost prank பண்ண நினச்சேன். எப்படி இருந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, இதோட நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.
Bye bye.